வ உ சி அவர்களுடைய நினைவு தினமான நவம்பர் பதினெட்டாம் தேதி தமிழ்நாட்டில் தியாக திருநாளை அனுசரிக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுலேருந்து தியாக திருநாள் நவம்பர் பதினெட்டாம் தேதி அனுசரிச்சுட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது வ உ சி அவர்களுடைய நூத்தி ஐம்பதாவது பிறந்த ஆண்டு. வ உ சிதம்பரம் பிள்ளை சுதந்திர போராட்டத்தில் கொண்ட ஈடுபாடு காரணமா வந்தே மாதரம் பிள்ளை என்று அழைக்கப்படுகிறார். இவர் ஆங்கிலேய அரசு சிறையில் அடைச்சு செக்கிழுக்க வச்சது, அதனால செக்கிழுத்த செம்மல் என்றும் அழைக்கப்படுகிறார். ஏன் பிரிட்டிஷ்க்கு இவர் மேல இவ்வளவு கோபம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறாம் தேதி சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனியை தொடங்குறாரு. சுதேசி இயக்கத்தின் மீது இவருக்கு இருந்த ஈடுபாட்டின் காரணமா இந்த கப்பல் கம்பெனி தொடங்கப்படுது. இதன் மூலமா ஆங்கிலேயர்களை பொருளாதார ரீதியா எதிர்த்தாரு, அதுல வெற்றியும் பெற்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ஏழு தூத்துக்குடியில கோரல் மில் வேலை நிறுத்தம் தொடங்குது. இந்த வேலை நிறுத்தத்தோட தொடக்க விழால இவர் பயங்கரமா பேசுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மார்ச் மாசம் திருநெல்வேலியில சுயராஜ்ய தினம் கொண்டாடுறாரு. அதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மார்ச் பன்னெண்டாம் தேதி கைது செய்யப்படுகிறார். மார்ச் பதிமூணாம் தேதி திருநெல்வேலி கலகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திருநெல்வேலி எழுச்சி நடந்தது. நன்றி.